வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Tamil trade thousand YouTube channel. எங்களுடைய WhatsApp number seven six three nine two one zero seven double eight. அடேங்கப்பா, நிஃப்டி ஒரு மட்டுக்கும் ஆல் டைம் ஹையை இன்னைக்கு ஹிட் பண்ணிட்டாங்க. நேற்று ஏறுவாங்க, மிந்தான ஏறுவாங்கன்ட்டு இருந்தோம். இன்னைக்கு ஒரு வழியாக ஏடிஹெச்சை ஹிட் பண்ணியாச்சுது அவங்க. இன்னைக்கான லாபம் வந்து ஏழாயிரத்தி நானூறுரூபா எங்களோட ப்ரீமியம் கால்ஸில் மினிமம் ப்ராஃபிட். நாளைக்கு என்ன ஈவெண்ட் இருக்குது? டுமாரோ வந்து Nifty weekly and monthly expiry. So பார்த்து கவனமாக ட்ரேட் பண்ணுங்க. அவங்க அண்டர் பர்ஃபார்மில் தான் இருக்க போகிறாங்க அப்படின்னு எங்களோட அசம்ஷன். ஓகே, மார்க்கெட் வந்து எப்படி இருக்குங்கிறது நாளைக்கான கால்ஸ் வச்சு தான் சொல்ல முடியும். லெவல்ஸ் வந்து நாங்கள் ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்குறோம், பார்த்துக்கோங்க. நாங்கள் செபி ரெஜிஸ்டர் அட்வைசரி கிடையாது. நாங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸஸ் தான். மார்க்கெட் நேரத்தில் நாங்கள் கொடுக்குற ஓரொரு கால்ஸ்க்குமே வந்து இமீடியட்டாக அப்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அந்த அப்டேஷனை நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்களோட ப்ரீமியம் குரூப்பில் நாங்கள் அஞ்சு கால்ஸ் கொடுத்தோம். ஆல்ரெடி நிஃப்டியில் நேற்று ஒரு பிடிஎஸ்டி கொடுத்தோம். அது வந்து மினிமம் இருபது பாயிண்ட் டார்கெட் வச்சுக்கோங்கன்னா அதில் மினிமம் ப்ராஃபிட் வந்து ரெண்டாயிரம் ரூபாய், மேக்ஸிமம் வந்து ஆறாயிரம் ரூபாய் கிடச்சிது. ஓவராலாக எங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து இன்னைக்கான லாபம் ஏழாயிரத்தி நானூறுரூபா. இந்த மாதிரி நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Seven six three nine two one zero seven double eight. Premium service தான் ஃப்ரெண்ட்ஸ், டெமோ கால்ஸ்லாம் கிடையாது. ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் செலவு பண்ண போகிறீங்க. உங்களுடைய ஃபண்டு உங்களை விட்டு போகக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் கால்ஸ் கொடுக்குறோம். அந்த கால்ஸை நீங்கள் பர்ஃபெக்டாக நீங்கள் அதில் ட்ரேட் பண்ணாலொழிய நம்மளால் லாபம் ஈட்ட முடியாது. நாங்கள் ஒரு நாளைக்கு நாலஞ்சு கால்ஸ் கொடுப்போம். மார்க்கெட் வந்து ரொம்ப பேடாக இருக்குது அப்படின்னா ரெண்டு கால்ஸ், அட்லீஸ்ட் ரெண்டு கால்ஸாவது நாங்கள் கொடுப்போம். அதாவது எங்களோட ஏமே வந்து லாஸ் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான். லாஸுங்கிறது தவிர்க்க முடியாது தான், இருந்தாலும் most of the time loss ஆகக்கூடாதுங்கிறது தான் எங்களோட ஏம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கான லெவல்ஸ் பார்த்துடலாம். இன்னைக்கான நிஃப்டி ஸ்பாட் க்ளோஸ் வந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ், அதாவது கேப் அப்பில் ஓப்பன் ஆகுறாங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு. அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஃபர்ஸ்ட் சப்போர்ட் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அதுக்கு அடுத்த சப்போர்ட் இருபத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அதுக்கு அடுத்த சப்போர்ட் இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இன்னைக்கான நிஃப்டி ஸ்பேன் பாருங்க ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ். இன்னைக்கான நிஃப்டி டே ஹை வந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒம்பது, that is நிஃப்டியோட ஏடிஹெச். இன்னைக்கான நிஃப்டி டே லோ வந்து இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. பேங்க் நிஃப்டிக்கான ஸ்பாட் க்ளோஸ் வந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு.
எங்களோட கணிப்புப்படி பேங்க் நிஃப்டி வந்து நாளைக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு ஐநூறு பாயிண்டாவது அவங்க ஏறணும். நான் பார்க்கலாம் நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. கண்டிப்பாக இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நாளைக்கு வாலட்டிலிட்டி இருக்கும். ஏன்னா நிஃப்டி வந்து நாளைக்கு வீக்லி எக்ஸ்பைரி, மந்த்லி எக்ஸ்பைரி இல்லை. ஸோ பேங்க் நிஃப்டி வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு, அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு. என்ன கேட்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஏடிஹெச்க்கு எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள். பேங்க் நிஃப்டியோட ஏடிஹெச் வந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. இன்னும் நிறைய இருக்குது, அவங்க கடந்து வரணும். பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, அதுக்கு அடுத்த சப்போர்ட் ஐம்பத்தி சாரி ஐம்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு, அதுக்கு அடுத்த சப்போர்ட் ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. இன்றைக்கான பேங்க் நிஃப்டி ஸ்பேன் பாருங்கள், இரநூத்தி இருபத்தி ஏழு பாயிண்ட்ஸு. இன்றைக்கான டேலோ வந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி முப்பத்தி மூணு. ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பது ஐம்பத்தி ஓராயிரத்தி சாரி ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி அறுபது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு, அதாவது ட்ரேடிங் படிக்கணும், ட்ரேடிங்கில் நான் ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து அந்த சேனலை வந்து சஜஸ்ட் பண்ணுங்கள். எங்களுடைய WhatsApp number seven six three nine two one zero seven double eight. நாங்கள் ப்ரீமியம் கால்ஸும் கொடுக்குறோம், ட்ரேடிங் கோர்சஸும் நாங்கள் எடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கன்வீனியன்ட் டைம் தான், நீங்கள் எந்த டைம் டிசைட் பண்ணுறீங்களோ அந்த டைம் நாங்கள் வந்து அவைலபிளாக இருப்போம். ஓகேங்களா? சாட்டர்டே சண்டேனாலும் ஓகே, நாங்கள் ட்ரேடிங் கோர்ஸ் கற்றுத்தரோம். நீங்கள் கற்றுக்கிட்டு மார்க்கெட்டில் வந்து ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் லாபம் ஈட்ட முடியும். இதில் வந்து ரிஸ்க்குங்கிறது ஜாஸ்தி தான். பட் அந்த ரிஸ்க்கு வந்து ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி ஆக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கற்றுக்கிட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நாமளும் வின் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Okay, thank you. Happy and safe trading always.